திருமணம் ஆகாத ஜோடிகளுக்கு இனிமேல் அறை கிடையாது என்று ஓயோ நிறுவனம் அறிவித்திருக்கும் நிலையில் இளைஞர்கள் பலரும் அதிருப்தியில் உள்ளனர். எதற்காக இந்த அதிரடி அறிவிப்பு என்பதை பார்க்கலாம் இந்த தொகுப்பில். ஓயோ என்பது இந்தியாவில் முன்னணி பயண மற்றும் ஹோட்டல் முன்பதிவு தளமாக உள்ளது. ஓயோ மூலம் முன்பதிவு செய்யப்படும் விடுதிகளின் விதிகளை நிறுவனமானது திருத்தி அமைத்துள்ளது. இதன்படி ஆன்லைனில் முன்பதிவு செய்தவர்கள் உள்பட அனைத்து ஜோடிகளும் செக் இன் செய்யும் போது தங்களது உறவுக்கான சரியான ஆதாரத்தை வழங்க வேண்டும். அதன்படி முதல் கட்டமாக உத்தரப்பிரதேச மாநிலம் மீரட்டில் இந்த விதியை ஓயோ நிறுவனம் இந்த வருட தொடக்கம் முதல் அறிமுகப்படுத்தியுள்ளது. மீரட்டில் இந்த நடைமுறைக்கு கிடைக்கும் வரவேற்பை பொறுத்து பின்னர் நாடு முழுவதும் விரிவுபடுத்தப்படும் என்று சொல்லப்படுகிறது. மீரட்டில் சமூக குழுக்களிடமிருந்து வந்த கருத்துக்களின் அடிப்படையில் இந்த நடைமுறை கொண்டுவரப்பட்டுள்ளது. ஓயோ தளத்தை பயன்படுத்தி திருமணமாகாத ஆண் பெண் உறவு வைத்துக் கொள்ளும் போக்கு அதிகரித்துள்ளதாக சமூக வலைதளங்களில் கருத்து ஒன்று நிலவுவது குறிப்பிடத்தக்கது. இது ஒரு புறம் இருக்க, ஓயோ அறைகள் தற்போது இந்தியாவில் இளைஞர்களால் அதிக அளவில் பயன்படுத்தப்படுகிறது. பெரும்பாலான ஹோட்டல்களுடன் ஒப்பிடும்போது ஓயோ அறைகள் குறைந்த வாடகை விகிதத்தில் வழங்கப்படுவதாலும் பாதுகாப்பானது என்ற நம்பிக்கை வருவதாலும் மக்கள் அதிக அளவில் ஓயோ அறைகளை பயன்படுத்துகிறார்கள். இந்த ஆண்டு புத்தாண்டு நாளில் ஓயோ தளங்களில் 4,70,088 பேர் இருந்ததாக நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி அகர்வால் அறிவித்தார். மேலும் ஒவ்வொரு நிமிடமும் 768 விருந்தினர்கள் ஓயோவிற்கு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த சூழ்நிலையில்தான் திருமணமாகாதவர்கள் ஓயோவுக்கு வரக்கூடாது என்ற கட்டுப்பாடுகள் இந்தியா முழுவதும் விதிக்கப்படும் பட்சத்தில் ஓயோவுக்கு மக்களிடையே வரவேற்பு குறையும் என்று இளைஞர்கள் பலரும் சமூக வலைதளங்களில் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.